சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு அவசர செய்தியை உன்னிடம் சொல்லலாம் என்று உன் சாயப்பா இந்த வேளையில் வந்தேன். நீ நினைத்து கொண்டிருக்கும் அனுதினமும் வேண்டிக் கொண்டிருக்கும் ஒரு செயலை பற்றித்தான் இன்று உன்னிடம் சொல்ல வந்தேன். உன் துணை என் மீது அன்பு வைத்து இன்று வரை அவரை காணோம், எப்பொழுது அவரை காணுவோம் என்ற ஏக்கத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் உன் துணை அங்கே என்ன செய்கிறார் என்பதை பற்றி உன்னிடம் சொல்ல வந்தேன். அதை தெளிவாகவும் இறுதி வரை முழுமையாகவும் கேள். நீ அன்பு வைத்து காத்திருக்கும் உன் துணை அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று உனக்கு தெரியுமா? உன்னை வாழ்வில் வேண்டாம் என்று உதறி உன்னையும் உன் அன்பையும் அலட்சியம் செய்துவிட்டு உன் வாழ்க்கையை விட்டே சென்றுவிட்ட உன் துணை இன்றும் உன் நினைவு அவர் மனதில் இருந்தாலும் அவரின் ஒரு புது வருகையால் அவர்கள் மீது அன்பு வைத்து அவர்களை நம்பித்தான் உன்னை கைவிட்டு சென்றார் அல்லவா? இந்த நிலையில் இப்போது உன் துணையின் நிலையை பற்றித்தான் உன்னிடம் நான் சொல்கின்றேன். யாருக்கும் எந்த துரோகமும் செய்தால் அது திரும்ப அவர்களுக்கே எந்த துரோகம் வந்து செல்லும் அல்லவா? இதுதான் காலத்தில் சக்கரம் என்பது இன்று உனக்கு தெரிந்தால் நாளை எனக்கு என்பது போல நேற்று உனக்கு துரோகம் செய்த அவருக்கு நாளை ஒருவர் துரோகம் செய்ய தயாராக இருக்கிறார். அது தெரியாமல் அவர்கள் மேல் அதிக அன்பு வைத்து உன் துணை அவர்களே கதி என்று அவர் அந்த பெண்ணை சுற்றுகிறார். என் அன்பு குழந்தையே, அது யார் என்று உனக்கு நான் தெளிவாக சொல்கின்றேன். பொறுமையாக கேள் குழந்தையே. நீ உன் துணையின் மீது வைத்திருக்கும் அன்பு உண்மையான அன்பு என்பவரை போலியான அன்பிற்கு இடத்தில் அது உண்மை என்று அவர்களையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். உண்மையான அன்பின் அர்த்தம் தெரியாததால் இன்று போலிக்குள் சுத்தி கொண்டு சிக்கிக்கொண்டும் அதிலிருந்து வெளிவர முடியாமலும் அவர் தவித்தும் வருகிறார். அவர் உண்மையான அன்பு என்று நினைத்து உன்னை உதறிவிட்டு போன அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? அவர்கள் போலியான அன்பை காட்டி அவர்கள் காரியங்களை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது உன் துணையின் மூலம் அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது, இது பிரயோஜனம் இல்லை என்று அவர்கள் எண்ணுகிறார்களோ அந்த நிமிடமே இவரை உதறிவிட்டு சென்று விடுவார்கள். அதுவும் சாதாரணமாக செல்ல மாட்டார்கள். அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இவரை குழியில் தள்ளிவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது உன் வாழ்க்கை, நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய வாழ்க்கை. இது ஏமாற்றத்தில் இருப்பதை, அதாவது ஏமாற்றத்தில் இருப்பதை உன் சாயப்பா எப்படி ஏற்றுக்கொள்வேன்? இதை திருத்த வேண்டும் என்று நானும் பாடாய்ப்பட்டு கொண்டு வருகிறேன். ஆனால் இதை முழுமையாக அவர் அனுபவித்தார் மட்டும்தான் இது ஒரு பாடமாக அவருக்கு அமையும். திரும்பவும் எந்த தவறையும் செய்யாமல் ஒரு உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னிடம் நிரந்தரமாக இருக்கச் செய்வார்.
இதுதான் உன் சாயப்பா எதிர்பார்த்திருக்கும் செயல். நீ சற்று பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். இது முடியும் தருவாயில் அவருக்கே தெரிந்துவிடும் இது போலிகள் என்று. அதனை விட்டு உண்மையான அன்பு உன்னிடத்தில் தான் இருக்கிறது என்று புரிந்து உன்னை தேடி ஓடி வருவார். அதுவரை நீ பொறுமையாக இருப்பது அவசியம். அப்பா சொல்வதை கேட்டு நீ தைரியமாக இரு. அதை நான் பார்த்து கொள்வேன். உன் வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பிக்க அப்பா உனக்கு உதவிகள் செய்து கொண்டே தான் இருக்கேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.